ஐயோ யா என்னது காப்பி ஒரு மாதிரியா இருக்கு சக்கரையே போடலையா ஒரு ஸ்பூன் மூணு ஸ்பூன்லாம் போட்ட அம்மா நீ சக்கரைய போட்ட போல மாவட்டான போட்டோ போல மாவா ஏண்டி வாசல்ல போட வேண்டிய கோலமாவா காப்பியில போட்டுவிடி அது உங்க மிருதங்க வாசிப்புல மயங்கி நினைலையோ எனக்கு புரியல அப்பா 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 அம்மா தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதம்மா அம்மா பாருங்க அப்பா எந்திரிக்க மாட்டேங்கறாரு அடுப்புல கரண்டி காய போட்டுக்கேன் சொல்லு வாட்டிக்கிட்டியா எத்த டாலா எந்த டபாச்சிக்கிட்டு இருந்த உன் டாலா எனக்கு எவ்வளவு நஷ்டம் உன் ஐடிக்கிட்டா பட்டப்பா உன்னை பிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு பிளான் பண்ண

ஒவ்வொரு வீட்டுக்காரனும் சந்தோஷப்படுவான் கை நிறைய வாடகை வருதுன்னு இங்க அப்படியே இருக்கு எவன் கூடி இருந்தாலும் வாடகையை தரமாட்டேங்கிறாங்க இந்த மாசம் வாடகை நான் வாங்கி தரேன் ஒவ்வொரு மாசம் இப்படித்தான் சொல்றது எங்க வாங்கி தர இப்போ குடுத்துட்டீங்கல்ல பின்னாடி வாங்க நீ போய் அந்த வேலை பாரு நான் பாதியில் விட்டு வந்த மீதி போய் முடிச்சுட்டு வரேன் சார் ஸ்கூட்டர் தொடங்கிறீங்க போட்டிருக்கு ஆமா நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க இது என்ன சார் கேள்வி நான் தான் வீட்டு ஓனர் நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க இன்னைக்கு தேதி அஞ்சு வாடகை கொடுத்தீங்கனா நான் சந்தோஷமா வாங்கிட்டு போடுவேன் ஆறு மாத வீட்டு வாடகை 1800 ஆமாங்க கரண்ட் சார்ஜ் 180 ஆமாங்க தண்ணி வரி அறுபது ஆமாங்க மொற வாசல் ஆமாங்க சிரிக்கிறாரு சந்தோஷமா இருக்காரு बोलற கே வாடகை இன்னைக்கு கொடுத்து வார் யாரை வாடகை நான் வரவே மாட்டேன் எதற்கு கேட்கிறாய் கரண்ட் சார்ஜ் வீட்டை கட்டினாயா சிமெண்ட் பூசினாயா செங்கல் எடுத்தாயா இல்லை சுவருக்கு வெள்ளை எடுத்தாயா இல்லை நான் உனக்கு மாமனா மச்சாடா மாடம் கேட்டவனே வாடகை இல்லை என்று ஒரு முறை சொன்னால் உழைக்கவில்லை வைக்கவில்லை ரோ ரோசமில்லை மாதம் மாதம் வாடகை கேட்டு என் வீட்டு முன் வாசலில் வந்து நிற்பதை மறந்து விடு இப்பொழுது நீ ஓடி விடு இல்லை என்றால் உன் பரங்கி தலை எகிரி விடும் என்னங்க கண்டவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு ஆபீஸ் போல போறமா நல்ல வேளை எட்டி நின்ன இல்ல மூஞ்சில தண்ணி ஊத்திட்டு போயிருப்பான் நான் கண்டவனா வாட உடுக்க வக்கீல்ல திட்டிட்டு போறா பாத்தியா அவன் என்னமோ மானம் கெட்டவனே மச்சான் கட்டவனே மருமகன் கட்டவனே புது வசனம் இருக்க அடே இது புது வசனம் இல்ல பழைய வசனம் கட்டவமா சினிமா நேத்து நைட் ஷோ பாத்துருக்கான் இந்த வசனத்தை அப்படியே வீட்டுக்குள்ள போய் பேசினா பொண்டாட்டி செருப்பால அடிப்பா

இது கட்டுறதுக்கு மொத்தம் என்ன செலவாச்சு நான் அப்ப கட்டுறது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஆகிருக்கும் இது வரைக்கும் நானே இருபதுல இருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் வாடகை கொடுத்துருக்கேன் இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது உங்களை குடி வச்சது தப்புன்னு தெரியுது இப்ப முடிவா என்ன சொல்றீங்க உங்களுக்கு தெரியுமா ரெண்ட் கண்ட்ரோல் ஆபீஸ் கோர்ட் தெரியுமா நான் கோர்ட்டுக்கு போனா நீங்க ரெண்டு பேரும் ரோட்டுக்கு போகணும் நீங்க போங்க சார் நாங்க அம்மா கிட்ட பேசி முடிவு எடுத்துக்கிறேன் அம்மி எதுக்கு நீ போய் தாள் கொடுங்க இதுவே இல்லையா டேய் இப்ப தெரியுதா இந்த காலனியை கெடுத்தது யாருன்னு இந்த கோயம்புத்தூர் குள்ளந்தான் இவன் தலையில ஒரு இடிய போட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும் சரி வாங்க அடுத்து கொடுப்போம் என்னடா இந்த மாசம் எவனுமே வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான் கண்டேஸ்வரே முனிமா இந்தாங்க வாடகை முனிமா நீ ஒருத்தாமா மாச மாசம் வாடகை கரெக்டா குடுக்கற வேற எவனுமே கொடுக்க மாட்டேங்கிறான் என்னங்க வீட்டுக்கு சொந்தக்காரர் நீங்க குடியிருக்கிறவங்க அவங்க வாடகை கொடுங்கடா நாய்களான்னு அதட்டு கேட்க வேண்டியதானே ஆதட்டி என்ன அறுவாள் எடுத்தே கேட்டுருவேன் அவன் என்னமோ வெள்ளக்காரனுக்கு பொறுத்த மாதிரி ஐ வில் மீட் கோட் ஐ வில் மீட் கோட்ங்கறான் நீங்களும் சொல்ல வேண்டியதுதானே ஐ வில் மீல்ஸ் கோட் ஐ வில் மீல்ஸ் கோட்னு நான் சொல்ல முடியாது ஒவ்வொருத்தனும் 10 வருஷம் குடி இது வேற சட்ட குடி தான் வீடு சொந்தம்னு வந்திருக்கு ஓஹோ அது அப்படியா நான் 20 வருஷமா இருக்கறனே ஏ அப்படி எல்லாம் ஒண்ணுல சும்மா தான நான் ஐ வில் மீல் கோட் இல்லங்க என்ன என்ன நீங்க இத போய் முனிமாட்ட சொல்லிட்டு அட நான் தெரியாம சொல்லிட்டேன்டா அதுக்கு ஐ வில் மீட் கோட் போகுது ஐயோ

என்னங்க இதுதான் நம்ம குடியிருக்க போற காலனி வாங்க வாங்க நான் தான் இந்த வீட்டு ஓனர் ஜலகன் எனக்கு நீங்க நேத்துக்கு வந்து இந்த வீட்டை பாத்துட்டு போனதா தம்பி சொன்ன அப்புறம் இந்த வாடகை அட்வான்ஸ் எல்லாம் சொல்லிருப்பான சொன்னாரு

இவங்களை பத்தி புரியாம நான் பேசுறேனா போடா என்னமோ இந்த புது ஜோடி இந்த காரணnik குடி வந்தா அப்படியே எல்லாரும் மாசம் மாசம் வாடகை கரெக்டா கொடுத்துவாங்கன்னு சொன்ன எனக்கு தெரியாதா இவங்கள பார்த்தா யாரா குடிக்க போறா அங்கே தான் விஷயமே இருக்கு என்ன எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை கொடுக்க தான் போறாங்க நீங்க வாங்கத்தான் தான் போறீங்க குடிக்கலனா வாங்கி கொடுக்க வேண்டியது ஏன் பொறுப்பு 100 ரூபாய் கமிஷன் குடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு எனக்கு வாங்கி கொடுத்தா 100 ரூபாய் கமிஷன் அப்படி நீ வாங்கி கொடுக்கல நான் ஏ நீ இந்த காரணநிலையில இருக்க முடியாது எகிறிடுவே フフフフ。<laughs>